ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கும். ஓம் நம சிவாய. நாம் இப்பொழுது பார்ப்பது சட்டநாதர் திருக்கோயில். தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான சட்டநாதர் கோயில் உள்ளது. இந்த கோவிலில் பிரம்மபுரீஸ்வரர் திருநிலைநாயகி அம்மனுடன் அருள்பாலித்து வருகின்றார். இங்கு அஷ்டபைரவர்களும் காட்சி தருவது சிறப்பு அம்சமாக கருதப்படுகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தேவார பாடல்களின் ஆசிரியர்களில் நால்வரில் ஒருவரான திருஞான சம்பந்தர் பிறந்த ஊராகும். புராண காலத்தில் பிரம்மபுரம், வேணுபுரம், தோணிபுரம், சிவபுரம் என பல்வேறு சிறப்பு பெயர்களால் அழைக்கப்பட்ட இந்த ஊரில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான சட்டநாதர் கோயில் இதுதான். இந்த கோயில் சுமார் எட்டு ஏக்கர் பரப்பளவில் நான்கு புறமும் சுமார் தொண்ணூறு அடி உயரமுள்ள கோபுரங்களுடன் பிரம்மாண்டமாக காட்சி தரும். இந்த கோவிலில் பிரம்மபுரீஸ்வரர் திருநலநாயகி அம்மனுடன் அருள்பாலித்து வருகிறார். இங்கு அஷ்டபைரவர்களும் காட்சி தருவது சிறப்பு அம்சம் என்று ஏற்கனவே பதிவு செய்துள்ளோம். இந்த கோவிலில் திருஞான சம்பந்தர் தனி சந்நிதி கொண்டு பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். முன்பு ஒரு முறை திருஞான சம்பந்தர் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது பார்வதி தேவி தேவியான திருநிலை நாயகி அம்மை ஞானப்பால் வழங்கி அவருக்கு ஞானத்தை ஊட்டியதாக ஸ்தல வரலாறு கூறுகிறது. இந்த தல வரலாறு நினைவு கூறும் விதமாக திருஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் வழங்கும் விழா ஆண்டுதோறும் பங்குனி மாதம் திருவாதிரை நட்சத்திரம் அன்று திருமுலைப்பால் விழாவாக கொண்டாடப்படுகிறது. திருமுலைப்பால் விழா அன்று திருஞான சம்பந்தர் பிரம்மபுரீஸ்வரர் சன்னதியிலிருந்து புறப்பட்டு பிரம்ம தீர்த்த குளக்கரையில் எழுந்தருள்வார். அங்கு திருஞான சம்பந்தருக்கு சிவ ஆச்சாரியார்கள் சிறப்பு அபிஷேகம், தீப ஆராதனை காட்டப்பட்டு பின்பு சிறப்பு அலங்காரத்துடன் பல்லக்கில் திருஞான சம்பந்தர் புறப்பாடு நடைபெறும். அப்பொழுது மலைக்கோவிலிலிருந்து உமாமகேஸ்வரி சாமி அலங்காரம் செய்யப்பட்டு பல்லக்கில் எடுத்து வருவது தீர்த்த குளக்கரையில் எழுந்தருள்வார். இதனை அடுத்து பகல் பன்னெண்டு மணி அளவில் தருமபுரம் ஆதீனம் முன்னிலையில் தங்க குடத்தில் உள்ள பாலை கிண்ணத்தில் எடுத்து திருஞான சம்பந்தருக்கு வழங்கப்படும்.
தொடர்ந்து சிவபெருமானும் உமாமகேஸ்வரி வெள்ளி ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி திருஞான சம்பந்தருக்கு காட்சி அளிப்பார்கள். அப்பொழுது சாமி அம்பாள் மற்றும் திருஞான சம்பந்தருக்கு சிறப்பு தீப ஆராதனை காண்பிக்கப்படும். இதனை அடுத்து பக்தர்கள் கொண்டு வரப்படும் பாலை சாமிக்கு நெய்வேத்தியம் செய்யப்படுகிறது. இதில் உள்ளூர் மற்றும் வெளியூர்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கானோர் நேரில் வந்து சாமி தரிசனம் செய்வார்கள். அட்ட பைரவர் சிறப்பு தலமாக இந்த தலம் விளங்குகின்றது. காழியின் சிறப்பு சந்நிதானமாக ஸ்ரீ சட்டநாத சுவாமி அருளு அருள்பாலிக்கின்றார் என்பது போல் பைரவர் கூறிய காசி, காழி, நாகை, செங்காட்டுக்குடி ஆகிய தலங்கள் இதுவும் ஒன்றாக அமைக்கப்பட்டுள்ளது. பைரவதம் பைரமதம் இங்கே சிறப்புற்று இருந்துள்ளது. சட்டநாதருக்கு கீழே தென் திசையில் அமைந்துள்ள வலம்புரி மண்டபத்தில் அட்ட பைரவர்கள் ஒன்று அசிதாங்க பைரவர், இரண்டு குரு பைரவர், மூன்று சண்ட பைரவர், நான்கு குரோதன பைரவர், ஐந்து உன்மத்த பைரவர், ஆறு கபாலி பைரவர், ஏழு பீஷண பைரவர், எட்டு சன்கார பைரவர் என இவ்வட்ட பைரவரும் என் கலையாக விளங்குகின்றனர். சுக்கிரவாரத்திலும் தேய்பிர அஷ்டமியிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. இங்கு மூன்று அடுக்குகளை கொண்ட குன்று கோவில் அமையப்பெற்று இக்கோவிலில் மூன்று அடுக்குகளை கொண்ட குன்று கோவிலாக விளங்குகிறது. கீழ்தளத்தில் பிரம்மபுரீஸ்வரர், திருநிலைநாயகி அருள்பாலிக்கின்றார். இது லிங்கமூர்த்தம் எனப்படும். இவருக்கு ஆறு கால பூஜை நடைபெறுகிறது. படைக்கும் தொழிலை செய்த பிரம்மா தானே உலகில் பெரியவன் என அகங்காரம் கொண்டார். இந்த அகங்காரத்தை போக்குவதற்கு சிவபெருமான் பிரணவ மந்திரத்தை பிரம்மனுக்கு மறக்க செய்தார். இதனால் வருந்திய பிரம்மன் இத்தலத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்தார். இதனால் இத்தல இறைவன் பிரம்மபுரீஸ்வரர் ஆவார். நடு அடுக்கில் உமா மகேஸ்வரர் உள்ளார். இவரை தோணியப்பர் என அழைக்கிறார்கள். இவருக்கு நாலு கால பூஜை நடைபெறுகிறது. இந்த குன்றையும் தோணிமலை என்கின்றனர். சமய குரவர்களின் ஒருவரான திருஞான சம்பந்தர் சீர்காழியில் வசித்த சிவபாத இருதய தாயார் பாக பகவதி அம்மையார் தம்பதியரின் மகனாக பிறந்தார். இதுவரை முருகனின் அம்சம் என்றும் சொல்லுவார்கள். இவரை முருகனின் அம்சம் என்றும் கூற கூறுகிறார்கள். இளைய பிள்ளையார் என்றும் வழங்குவார்கள். இவர் தனது மூன்றாவது வயதில் தந்தையுடன் தலத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி வந்தார். தந்தை இவரை குளக்கரையில் உட்கார வைத்து விட்டு சென்று விட்டார்.
தான் மட்டும் நீராடச் சென்றார். அப்போது சம்பந்தருக்கு பசி ஏற்பட்டு அம்மா அப்பா என அழுதார். இவரது அழுகுரல் கேட்ட சிவன் பார்வதியை நோக்கி குழந்தையின் பசிக்கு பால் கொடுக்குமாறு கூறினார். அதன்படி சிவனுடன் சம்பந்தருக்கு தரிசனம் தந்து மெய்ஞானம் கலந்த பாலை புகட்டினாள் அம்பிகை. பசி தீர்ந்த சம்பந்தர் வாயில் பால் வழிய அமர்ந்ததை கண்டு குளித்துவிட்டு வந்த தந்தை, பால் கொடுத்தது யார்? யாராவது ஏதாவது கொடுத்தால் வாங்கி சாப்பிடக்கூடாது என்பது உனக்கு தெரியாதா? அபச்சாரம் அபச்சாரம் செய்துவிட்டாயே என சொல்லி குச்சியால் சம்பந்தரை அடிக்க கையை ஓங்கினார். அப்போது சம்பந்தர் சிவனும் பார்வதியும் தரிசனம் தந்த திசையை காட்டி, தோடுடைய செவியன் விடைமேறியோர் துவன்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நட்பணிந்தே அருள் செய்தே பீடுடைய பிரம்மபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே என்று பாடினார். தந்தை அசந்து போனார். தான் குழந்தை இறைவனே காட்சி தந்து பாலூட்டி அறிந்த பரவசப்பட்டார். இத்த அறுபத்தேழு பதிகங்கள், திருநாவுக்கரசர் மூணு பதிகங்கள், சுந்தரர் ஒரு பதிகமும் பாடியுள்ளார். விஷ்ணுவின் தோலை அணிந்த சட்டநாதர் உலகில் எந்த கோவிலிலும் இல்லாத சிறப்பு சீர்காழி சட்டநாதர் கோவிலுக்கு உண்டு. ஏனெனில் இந்த கோவிலில் சிவன் மூன்று வடிவமாக அருள்பாலிக்கின்றார். அதாவது லிங்க வடிவமாகவும், விஷ்ணுவின் தோலை சட்டையாக அணிந்த சட்டநாதர் என்றும், உமா மகேஸ்வரருடன் தோணியப்பராகவும் அருள்பாலிக்கின்றார். இது இந்த கோவிலின் தனி சிறப்பாகும். அதலால் நாமும் இக்கோவிலுக்கு சென்று சட்டநாதர் அருளாசி பெற்று வாழ்வாங்கு வாழ்வோமாக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம். ஓம் முருகா சரணம் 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 சரணமே.